هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் வர்ணனைக்குள் செயல்படுத்த முடியாத அந்த ஏக இறைவனை துதித்தவனாக அவருடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுக்கு முன் சென்ற நபிமார்கள் மீதும் அவர்களை பின்தொடர்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த வெள்ளிக்கிழமை இந்த ஜும்மாவுடைய நேரத்திலே இறைவன் கடமையாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையானுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நாம் கடந்த வார ஜும்மாவின் போது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் இந்த உலகத்தின் நாட்களில் மிகச்சிறந்த நாட்கள், இந்த உலகம் படைக்கப்பட்டதின் இந்த ஒரு ஆண்டில் மிக முக்கியமான நாட்கள் என்று நாம் பார்த்தோம். அதனால்தான் முன் சென்ற இமாம்கள் உங்களுடைய நன்மைகளை இந்த பத்து நாட்களில் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், இந்த நன்மைகளை எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கிறதோ, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த பத்து நாட்கள்ல அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் அந்த பத்து நாட்களில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமையாக வரும்போது அது ரெட்டிப்பு நன்மையாக உங்களுக்கு அமைந்து விடுகிறது. எனவே அந்த அடிப்படையில அல்லாஹு தாலா இந்த வெள்ளிக்கிழமையில துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்துல வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில நாம் செய்யக்கூடிய காரியங்களை பரக்கத்தாக்கி இன்னும் நாம் செய்யக்கூடிய காரியங்களை நன்மையானதாகவும் இதில் ஏற்படக்கூடிய தீமைகளை விட்டும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இன்றைய உரையில் இறைவனின் இறைவனின் நண்பர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து தான் பார்க்க இருக்கின்றோம். ஏன்னா வழக்கமா அந்த துல்ஹஜ் மாதம் வந்தாலே எல்லாருமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பத்தி பேசுவாங்க, குர்பானியுடைய சட்டத்திட்டங்கள் பத்தி பேசுவாங்க, ஹஜ்ஜை பத்தி பேசுவாங்க. ஸோ சட்டத்திட்டங்கள் என்பது எல்லாருமே யாருக்கு தேவை இருக்கிறதோ அவங்க நேரடியா இன்னைக்கு நிறைய வசதிகள் இருக்கு, தெரிந்த ஆலிம்கள்ட்ட கேட்டுக்கலாம், ஆன்லைன்ல பார்த்துக்கலாம், தெரிந்த உலமாக்கள்கிட்ட கேட்டுக்கலாம். ஆனால் ஒரு விடயம் எதற்காக கொண்டாடப்படுகிறது? ஒரு ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடுறோமே, அது எதுக்காக கொண்டாடுறோம்? இந்த ஒய் ஆங்கிலத்தில் ரெண்டு சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை ஏன் செய்ய வேண்டும், ஒய், அதுதான் தொண்ணூறு பர்சன்ட் முக்கியமானது. ஏன்றதற்கான காரணம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா ஹவு என்பது ஈஸியா நமக்கு கிடைச்சிரும். ஸோ அப்போ இந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய தாத்பரியமே நாம இன்னும் சில தினங்கள்ல கொண்டாட இருக்கின்ற இந்த ஈதுல் அல்ஹாவுடைய முக்கியத்துவமே, அதற்கான அடிப்படை கதாநாயகரை யாருன்னு கேட்டீங்கன்னா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அல்லாஹு தாலா உலகத்துல எத்தனை நபிமார்களை, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நபிமார்களை இந்த உலகத்தில் படைத்திருக்கின்றான். அவர்களுடைய உறுதியான எண்ணிக்கை நமக்கு தெரியாது. என்றாலும் கூட ஒவ்வொரு மொழி பேசக்கூடிய நபர்களுக்கும் நாம் தூதர்களை அனுப்பியிருக்கிறோம் அல்லாஹ் தாலா. சில நேரங்களில் ஒரு குடும்பத்துக்காக ஒரு தூதுவர் அனுப்பிச்சிருக்கிறான், ஒரு நாட்டுக்காக அனுப்பிச்சிருக்கிறான், ஒரு சமுதாயத்துக்காக அனுப்பிச்சிருக்கிறான். எல்லா சமுதாயத்துக்கும் ஒரே நேரத்தில் அனுப்பப்பட்ட ஒரே இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ஆனா குர்ஆன் வந்து வெறும் இருபத்தி ஐந்து நபிமார்களுடைய வரலாற்றை தான் சொல்லி காட்டுகிறது, இருபத்தி ஐந்து நபிமார்களுடைய பெயர்களை தான் சுட்டி காட்டுகிறது. அந்த இருபத்தி ஐந்து நபிமார்களில் ஐந்து நபிமார்களை உறுதியான நபிமார்கள் என்பதாக குர்ஆன் வர்ணித்து காட்டுகிறது. அப்படி குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த ஐந்து நபிமார்கள் ஒருவர் சையீதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நம்ம குர்ஆன்ல பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி, அதாவது இறுதி தூதரை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் ரொம்ப சிம்பிளா சொல்றான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. அப்ப நமக்கெல்லாம் முன்மாதிரி யாரு? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனா அந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? நான் என்னுடைய தந்தை இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுகிறேன். அப்ப நம்ம எல்லாருமே அல்டிமேட்லி யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தான். அந்த இப்ராஹிம் நபியின் மீதான பாசத்தின் காரணத்தினால்தான், பற்றின் காரணத்தினால்தான் முஸ்லிம்களில் பலர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இப்ராஹிம், இஸ்மாயில் என்ற அந்த குடும்பத்தினுடைய பெயர்களை வைப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப மீண்டும் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில பல பெருநாட்களை கொண்டாடி இருப்போம்.
மீண்டும் ஒரு முறை இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை நினைவு கூறக்கூடிய, வாழ்க்கையை நினைத்து பார்க்கக்கூடிய, வாழ்க்கையை மீளாய்வு செய்யக்கூடிய இந்த ஹஜ் பெருநாளை கொண்டாடக்கூடிய வாய்ப்பை கொடுத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் தஆலா அந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, குர்ஆன்ல வந்து அல்லாஹ் தஆலா இருபத்தைந்து நபிமார்களை பத்தி சொல்றான் அப்படின்னு சொன்னாங்க. இருபத்தைந்து நபிமார்களையும் சமமாக சொல்லவில்லை. சில நபிமார்களை பற்றி ரொம்ப நீண்டதாக சொல்லுகிறான், சில நபிமார்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை தான் சொல்றான். அப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அதிகமாக சொல்லக்கூடிய வரலாறு ரசூலோட வரலாறு கூட கிடையாது. குர்ஆன்ல அதிகமாக சொல்லக்கூடிய வரலாறு ஒண்ணு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு, ரெண்டாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு. இப்ராஹிம்னாலே இஸ்மாயில் என்ன வந்துருவாங்க, சேர்ந்து வந்துருவாங்க. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா பல சிறப்புகளை சொல்றான். இப்ப உதாரணத்துக்கு தன்னுடைய நண்பருங்கிறோம், தன்னுடைய கலீல், தன்னுடைய நண்பர். அப்ப நம்ம எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனே ஒரு மனிதரை, அவனே ஒரு நபியை நண்பர் என்று சொல்லிவிட்ட பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்வதற்கு நமக்கு வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா அல்லாஹ்வே என்ன பண்ணிட்டான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை தன்னுடைய நண்பர்ன்ட்டான். இன்னொரு இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் போது உம்மா, உம்மத் அல்லாஹ் சொல்றான். அவர் ஒரு தனி நபர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பவர் உங்களையும் என்னையும் போல ஒரு தனி நபர், தனி மனிதர். ஆனால் அந்த மனிதரை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் சொல்றான் உம்மா, அவரை ஒரு சமுதாயம் என்று சொல்லி காட்டுகிறான். ஏன் அல்லாஹ் தஆலா அந்த அளவுக்கு எந்த நபிமார்களுக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பை மற்ற நபிமார்களை எல்லாம் ஒருபடி மேலாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த அளவுக்கு சிறப்புகளை கொடுக்கிறான்? ஏன் முஸ்லீம்கள் கொண்டாடக்கூடிய இரண்டு பெருநாட்களில், முஸ்லீம்களுக்கு இரண்டு பெருநாட்கள் இருக்கின்றது. இரண்டு பெருநாட்கள்ல ஒரு நாள் ஒரு பெருநாள் அவர்களுடைய வேதத்தோடு தொடர்புடையது, திருக்குரானோடு தொடர்புடையது. நம்ம ரமலான் எதுக்கு கொண்டாடுறோம், ஈதுல் ஃபித்ரை எதுக்கு கொண்டாடுறோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அந்த ரமலானுடைய காலத்தில் தான் திருக்குரானை இறக்கினான். சத்தியம் எது அசத்தியம் எது என்று தெரியாத மக்களுக்கு சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறிக்கக்கூடிய இக்ர பிஸ்மி ரப்பிக்கல்லதீன்னு சொல்லக்கூடிய முதல் வசனங்களை இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹு தாலா இந்த முஸ்லீம் உம்மத்துக்கு இறக்கி இந்த முஸ்லீம் உம்மத்தை, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தான் பொருந்தி கொண்ட மார்க்கமாக அறிவித்தான். அதற்கு நன்றி செலுத்துவதற்காக நாம் முப்பது நாட்களும் நோன்பிருந்து நாம் ஈதுல் ஃபித்ரை கொண்டாடுகிறோம்.
அப்ப ஈதுல் ஃபித்ர் என்பது ஒரு தனி நபரோடு தொடர்புடைய விஷயம் அல்ல. ஆனால் ஈதுல் அல்ஹா என்பது ஒரு குடும்பத்தோடு தொடர்புடைய விஷயம். அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தோடு தொடர்புடைய விஷயம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மகனையும் அவர்களுடைய மனைவியையும் இல்லாமல் ஒரு ஹஜ் பெருநாள் என்பது கிடையவே கிடையாது. அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தில் கொண்டாடப்படக்கூடிய இரண்டு பெருநாட்கள் ஒரு பெருநாள் முழுக்க முழுக்க இந்த சையீதனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சார்ந்துதான் இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இடத்தை இப்ராஹிமுக்கு கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போய் கேட்கிறாங்க, இறைவா நீ மனிதர்களை உயிர்ப்பிக்கிற, அதாவது இறந்த பிறகு உயிர்ப்பிக்கிற எனக்கு தெரியும், ஆனா எவ்வாறு உயிர்ப்பிக்கிறாய் என்பதை எனக்கு காட்டுவாயாகன்றாங்க. அப்ப அல்லாஹ் கேட்கிறான், என்ன இப்ராஹிமே நீ என்ன நம்பலையான்னு கேட்கிறான். இப்ராஹிமே நீ என்ன நம்பலையா? நான் உன்னை நம்புகிறேன், ஆனால் என்னுடைய உள்ளம் சாந்தி பெறுவதற்காக நான் கேட்கிறேன் என்று சொன்னபோது அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றான், நீங்க ஒரு பறவை எடுத்துட்டு வாங்க, அது நாலு துண்டா வெட்டுங்க, நாலு துண்டா வெட்டி நாலு மலையில வச்சிருங்க, அப்புறம் என்னுடைய பெயரை சொல்லி அழையுங்கள், அவை உயிர் பெற்று விடும் என்று சொன்ன போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கிறாங்க. அந்த நான்கும் ஒவ்வொரு இடத்திலிருந்து வந்து பழையபடி எப்படி இருந்துச்சோ அதே போல உயிருள்ள பறவையாக மாறுகிறது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கேட்கிறான், இப்போது நீ திருப்தி அடைந்து விட்டீரா? அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏன் அல்லாஹ் இந்த அளவுக்கு திருப்திப்படுத்துறான், ஏன் அவருடைய உள்ளத்தை இந்த அளவுக்கு ஈமானிய அந்த அந்த ஈமானியை முழுமைப்படுத்துறான்னா, ஒரு நபிமார்களுடைய ஈமான் முழுமை பெறும்போதுதான் அவர்களால் சத்தியத்தை முழுமையாக சொல்ல முடியும் என்ற காரணத்தினால். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவுக்கு முழுமைப்பட்டாங்கன்னா அல்லாஹு தஆலா சொல்றான், இது கால், அதாவது அல்லாஹு தஆலா சொல்றான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இது காலலஹு ரப்புஹு அஸ்லிம், இப்ராஹிமே நீர் எனக்கு கட்டுப்படுவீராக. அல்லாஹ் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொல்றான், இது காலலஹு ரப்புஹு அஸ்லிம், நீ எனக்கு கட்டுப்படுவீராக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதில் கொடுக்கிறாங்க, அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், இறைவா கட்டுப்பட்டு விட்டேன், இனிமேல கட்டுப்பட போறேன்னு சொல்லல, ட்ரை பண்றேன்னு சொல்லல, இல்ல நம்மளாம் இன்ஷா அல்லாஹ்னு சொல்லி செய்யாம இருக்குமா அந்த மாதிரி சொல்லல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நான் ஆல்ரெடி கட்டுப்பட்டு விட்டேன் என்று சொன்னார்கள். அப்ப அந்த அளவுக்கு தன்னுடைய இறைவனுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட, முழுக்க முழுக்க கட்டுப்பட்ட ஒரு வாழ்வுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்வு. அந்த வாழ்க்கையிலிருந்து நாம் படிப்பினை பெற்றுக்கொள்வதுதான் இந்த ஹஜ்ஜு பெருநாளை நாம் முழுமையாக பயனுள்ள ஒரு பெருநாளாக ஆக்குவதற்கான ஒரு மிக முக்கியமான காரணம். இப்ப எல்லாருமே ஹஜ்ஜு பெருநாள், அந்த காலத்துல ஹஜ்ஜு போவவங்க திரும்ப வருவாங்களா, எந்த கேரண்டியும் கிடையாது. இன்றைய இன்றைக்கு இருப்பதை போல தொலைத்தொடர்பு வசதிகளோ அல்லது வந்து டிராவல் வசதிகளோ எதுவுமே கிடையாது. அதனால தான் ஆக்சுவலா ஹஜ்ஜுக்கு போகக்குள்ள இந்த எல்லாரையும் பார்த்து சொல்லிட்டு போற பழக்கமே ஏன் வந்துச்சுன்னா, அந்த காலத்துல ஹஜ்ஜுக்கு போகணும்னா எல்லாம் நடந்து போவாங்க, கப்பல்ல போவாங்க. அப்ப பல மாதங்கள் ஆகும் ஹஜ்ஜுக்கு போறதுக்கே, பல மாதங்கள் ஆகும். ஹஜ்ஜுக்கு போய் ஹஜ்ஜு பயணத்தை நிறைவேற்றி மீண்டும் திரும்பி வருவதற்கு பல மாதங்கள் ஆகும். சில பேருக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒன் இயர்லாம் கூட ஆகும். அதுக்கு மத்தியில என்ன வேணா ஏற்படலாம், அவங்க மௌத்தா கூட போயிடலாம். அந்த காரணத்தினால்தான் ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு தெரிஞ்சவங்கள்ட்ட போயிட்டு, நான் இந்த மாதிரி ஹஜ்ஜுக்கு போறேன், நான் உங்களுக்கு ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா நீங்க வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போற பழக்கமே வந்தது. ஆனா இன்னைக்கு ஹஜ்ஜு அந்த அளவுக்கு கஷ்டம்லாம் கிடையாது. யார் வேணா நம்ம எப்படி ஒரு மதுரைக்கு போறோமோ சென்னைக்கு போறோமோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இன்னைக்கு என்ன ஒரு ஃபிளைட்டை பிடிச்சி ஈஸியாக ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துருவோம். இப்ப ஹஜ்ஜில் நடக்கக்கூடிய காட்சிகளை நேரடியாக நம்ம லைவ்ல பாக்குறோம், டிவியில நேரடியாக லைவ்ல பாக்குறோம். இப்ப ஹஜ்ஜில் ஒட்டுமொத்த ஹஜ்ஜினுடைய நிறைய இறைவனை புகழக்கூடிய வார்த்தைகள் இருந்தாலும் ஹஜ்ஜுடைய மிக முக்கியமான தல்பியா என்னன்னு கேட்டீங்கன்னா, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வ நிஹமத லக வல் முல்க் லா ஷரீக லக. இதுதான் தல்பியா. எல்லா ஹாஜிகளும் சொல்ல வேண்டிய தல்பியா. அடிமையிலிருந்து அரசன் வரைக்கும், ஏழையிலிருந்து பணக்காரன் வரைக்கும், நீங்க எந்த நாட்டை சார்ந்தவராக இருக்கலாம், எந்த மொழியை பேசக்கூடியவராக இருக்கலாம், எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவராக இருக்கலாம், ஆனா அங்க வந்துட்டா நீங்க சொல்ல வேண்டிய ஒரே தல்பியா, முழுமையான தல்பியா இதுதான். அந்த தல்பியாவுடைய அர்த்தம் என்ன? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், அதாவது இறைவா உன்னை நாடி நான் வந்து விட்டேன். இந்த உலகத்துல மன்னன் நீதான், இந்த உலகத்துடைய ஆட்சியாளர் நீதான், இந்த உலகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய நீதான், இந்த உலகத்தை எல்லா மனிதர்களையும் படைத்தவன் நீதான். அப்ப உன்னை நம்பி வந்து விட்டேன் என்று இறைவனிடத்துல முழுமையாக சரண்டர் ஆகக்கூடிய, இறைவனிடத்துல தன்னுடைய தவறுகளை உணர்ந்து பச்சாதப்பட்டு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலைக்கு பெயர் தான் இந்த ஹஜ்ஜுடைய இந்த இந்த சுலோகம் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், இறைவா உன்னை நாடி வந்து விட்டேன். இது அரசரா இருந்தாலும் இதான் சொல்லணும். அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னராக இருந்தாலும் நான் மன்னர் என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது. நீதான் உண்மையான மன்னன் என்பதை ஒத்துக்கொண்டு எல்லா முஸ்லிம்களும் செய்ய வேண்டிய இந்த தல்பியா இருக்குல்ல, இந்த தல்பியாவை மட்டும் முழு முழுசா தல்பியாவோட பொருளை உணர்ந்து சொல்லி அதை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்தாலே அல்லாஹ் குர்ஆன்ல சொ- அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கல்ல, இறைவனிடத்துல ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு யார் செய்கிறாரோ அவர் அன்று திரும்பிய, அது அன்று பிறந்த பாலகனை போல திரும்பி வருவார். அது வரைக்கும் அவர் செய்த எல்லா பாவத்தையும், சின்ன வயதிலிருந்து செய்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சுருவான். அதுக்குதான் ரசூலுல்லாஹ் உதாரணம் சொன்னாங்க, என்ன, அன்று பிறந்த பாலகனை போல வருவான். அப்ப இன்னைக்குதான் ஒரு குழந்தை பிறக்குன்னா அந்த குழந்தை அதுக்கு முன்னாடி பாவம் செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது இல்லையா? அந்த மாதிரி அவருடைய எல்லா பாவங்களும் அழிக்கப்பட்டு விடும்.
அவருடைய எல்லா பாவங்களும் துடைக்கப்பட்டு விடும், அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும், மன்னிக்கப்பட்டு விடும், மறைக்கப்பட்டு விடும், இறைவனால் பொறுத்து கொள்ளப்படும். அப்ப இறைவன் கிளீன் ஸ்லேட் ஆக்கிடும். அவருடைய அமலை எல்லா பாவத்தையும் அழிச்சிருவோம். ஒண்ணு நன்மை மட்டும் தான் இருக்கும். அது ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த பிறகும் அவர் அதே தல்பியாவுல உறுதியா இருந்தார்னா, லபைக் அல்லாஹும்ம லபைக், இறைவா நீதான், உன்னதான் சார்ந்திருக்கிறேன், நீதான் எல்லாத்தையும் வழி நடத்துறவன் அப்படிங்கிறதுல முழுமையான ஈமானோடு அவர் மௌத்தாகிற வரைக்கும் இருந்தார்னா நிச்சயமா அவருடைய இறுதி மூச்சு என்பது கலிமாவுல தான் இருக்கும். அந்த கலிமாவை சொல்லக்கூடிய மனிதராக அவர் மாறிவிட்டால் நிச்சயமாக அவருடைய இருப்பிடம் சூனமாகத்தான் இருக்கும். அவர் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார். இந்த வருஷம் நிறைய ஹாஜிகள் போயிருக்காங்க. நம்ம ஊர்லயே கிட்டத்தட்ட இருபது பேர் போயிருக்காங்க. அப்போ எல்லாரும் போறதுக்கான முழு முதற் காரணம் இது இறைவனால் ஒத்துக்கொள்ளப்பட்ட, இறைவன் கடமையாகக்கூடிய கடமை என்ற காரணத்தினால். அப்படி யார் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு போகிறார்களோ அவர்களுடைய ஹஜ்ஜுகள் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று நாம் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் இன்னும் ஹஜ் செய்யவில்லையோ அவர்களுக்கு அடுத்தடுத்த ஆண்டுகளிலாவது முழுமையான ஒரு இறைவன் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய ஒரு ஹஜ்ஜை செய்யக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் அல்லாஹ்வுக்காக துவா செய்வோம். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய சகோதரனுக்காக ஒரு துவாவை கேட்கிறீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு அதை கொடுப்பான். நீங்க இன்னொரு சகோதரனுக்காக அவனுக்கு பரக்கத்து வரணும், அவன் நல்லா வரணும், அவன் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு துவா செஞ்சீங்கன்னா, எந்த பிரதிபலன் பார்க்காம துவா செஞ்சீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு அந்த நன்மையை கொடுப்பான். அதை உங்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தஆலா கொண்டு வருவான். அப்ப வந்து இந்த தல்பியாவை பொறுத்த வரைக்கும் இந்த தல்பியா என்பது இஸ்லாத்துடைய அடிப்படை, இஸ்லாத்தினுடைய பேஸே இந்த தல்பியா தான். என்ன அந்த தல்பியாவுடைய முழுமையான பொருள் என்ன? புகழ், ஆட்சி, அதிகாரம் இறைவா உனக்கு மட்டும் உரித்தானது. இந்த உலகத்துல மனிதர்கள் யாருக்கும் புகழ் கிடையாது. மனிதர்கள் எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்யலாம், நோபல் பரிசு வாங்கக்கூடிய அளவுக்கு கண்டுபிடிப்புகளை செய்யலாம், மிகப்பெரிய தர்மங்கள் செய்யலாம் அவங்களுடைய பொருளாதாரத்தை வைத்து. ஆனால் இது எல்லாம் கொடுத்தவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் தான் உங்களுக்கு இந்த செல்வத்தை கொடுத்தான், அதனால தான் நீங்க என்ன பண்றீங்க, தர்மம் செய்யறீங்க. அல்லாஹ் தான் உங்களுக்கு இந்த இல்மை கொடுத்தான், அதனால தான் அந்த கண்டுபிடிப்புகளுக்கு நீங்க கண்டுபிடிப்பீங்க. உண்மையிலே புகழ்ச்சிக்குரியவர்கள் நீங்கள் அல்ல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். நீங்க எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கலாம், எவ்வளவு பெரிய கொடையாளியா இருக்கலாம், அல்லாஹ் நினைத்தால் ஒரு நொடி போதும், உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். நம்ம வாழ்க்கையில பாக்குறோம் இல்லையா, நம்மளோட சின்ன வயசுல பணக்காரர்களாக இருந்த நிறைய பேர் இன்னைக்கு ஏழையா இருக்கிறாங்க. சின்ன வயசுல ஏழைகளாக இருந்த நிறைய பேர் இன்னைக்கு பணக்காரர்களாக இருக்கிறாங்க.
நல்ல உடல் வலுவாக இருந்த நபர் ஒரே நாள்ல அவருடைய சூழ்நிலை மாறி போய்விடுவதை பார்க்கிறோம். எனவே ஒரு மனிதனுக்கு செல்வத்தை கொடுப்பது, புகழை கொடுப்பது, ஆட்சியை கொடுப்பது, அதிகாரத்தை கொடுப்பது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அப்ப அதுதான் அந்த தல்பியாவுடைய அடிப்படையான நோக்கம். அப்ப அந்த தல்பியாவுடைய பொருளை ஒரு மனிதன் உணர்ந்து கொண்டால் அவன் பண்ண மாட்டான், அடுத்த மனிதர்கள் மீது தவறுகளை செய்ய மாட்டான். அப்ப புகழும் ஆட்சியும் அதிகாரமும் அல்லாஹ் உனக்கு மட்டுமே உரித்தானது. இந்த பிரபஞ்சத்தை அடக்கி ஆளக்கூடிய வல்லமை உனக்கு மட்டும்தான் உண்டு, உனக்கு ஈடு இணை எதுவும் இல்லை என்று கொள்கை பிரகடனம் செய்யக்கூடியதுதான் இந்த தல்பியா. அதனாலதான் ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு கிரியைகளின் போதும் நம்ம என்ன பண்றோம், கருப்பு கல்ல, அதாவது காப அந்த அஸ்வத்து கல்லை நம்ம நோக்கி கையை உயர்த்தும் போது அல்லாஹ் அக்பர், இறைவன் தான் மிகப்பெரியவன் என்று சொல்கிறோம். சஃபா மர்வா குன்றுல, சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் அந்த குன்றுல ஓடும்போது அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு அன்ஜஸ வஹதஹு வ நஸர அப்தஹு வ அஸம அஸ்ஸாப வஹதஹு என்று திக்ரை ஓதுகிறோம். எல்லா இடங்களையும் பாருங்க, ஹஜ்ஜுடைய எல்லா கிரியைகளிலும் எந்த ஒரு கிரியையிலும் இறைவனுடைய புகழை சொல்லக்கூடிய, இறைவனுடைய பெயரை நினைவு கூறக்கூடிய திக்ருகள் இல்லாமல் ஹஜ்ஜுடைய கிரியைகள் என்ன பண்ணப்படாது, முழுமை பெறாது. அதே போல அரஃபாவுடைய தினத்துல அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை அதிகமாக ஓதிக்கொண்டிருப்போம். சைத்தானை நோக்கி அந்த கல்லெறிகிறோமே, அங்கேயே என்ன அல்லாஹ் அக்பர் என்ற பெயர் தான். அப்ப ஹஜ்ஜுடைய ஒட்டுமொத்த கிரியைகளையும் ஒரு மனிதர் முழுசா உள்வாங்கி அதனுடைய பொருளை உணர்ந்து கொண்டு அதை உண்மையிலே நிறைவேற்றினால் வாழ்க்கையில் அவரால் எந்த காலத்திலும் இறைவனுக்கு ஷிர்கு வைக்கவே முடியாது. இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த மாபெரும் பாதகத்தை ஒரு நல்ல ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜை செய்த ஒரு முஸ்லிமால் நிச்சயமாக செய்ய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஹஜ்ஜுக்கு போறோம், ஹஜ்ஜில போய் இறைவன் தான் உரிமையாளன், இறைவன் தான் புகழுக்குரியவன், இறைவன் தான் அதிகாரம் மிக்கவன், இறைவன் தான் ஆட்சி செய்ய தகுதியானவன் என்றெல்லாம் ஒத்துக்கொண்டு மீண்டும் ஹஜ்ஜை முடிச்சுட்டு இங்க வந்த பிறகு நம்ம கூடாது, நம்முடைய மனோ இச்சைகளுக்கும் நம்முடைய ஆசைகளுக்கும் அடிபணியக்கூடாது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உங்களுடைய வாழ்க்கை நம்முடைய கண் முன்னாடி வர வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதோ எப்படிப்பட்ட மனிதர் தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களையும் என்னையும் போல ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறக்கல.
நமக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையால ஒரு முஸ்லீம் தாய் இருந்தாங்க, ஒரு முஸ்லீம் தந்தை இருந்தாங்க, அதனால நாம் முஸ்லீம்களாக இருக்கிறோம். நாமெல்லாம் இங்க இருக்கக்கூடிய யாரும் யாராவது இருந்தா விதிவிலக்கா, அவங்கள தவிர இங்க வேற யாரும் ஒரு ஒரு நாத்திக குடும்பத்திலேயோ ஒரு சிலைகளை வணங்கக்கூடிய குடும்பத்திலேயோ பிறந்து நாம இஸ்லாத்தை ஆய்வு செஞ்சு இஸ்லாம் தான் சரியான மார்க்கம், அல்லாஹ் ஒருவனை தான் வணங்கணும் அப்படின்னு ஆய்வு செஞ்சுலாம் நம்ம யாரும் இஸ்லாத்தை ஏத்துக்கல இல்லையா? நம்ம யாரும் அப்படி ஏத்துக்கல. ஒரு முஸ்லீம் குடும்பத்தை பிறந்தோம், அதனால முஸ்லீம்களாகி விட்டோம். இது அல்லாஹு தாலா நபிமார்களுடைய மனைவிக்கு கொடுக்காத பாக்கியம், இது நபிமார்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்காத பாக்கியம், நபிமார்களுடைய பாப்பாக்களுக்கு கொடுக்காத பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். கலிமாவோடு பிறக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை ஆசர், அவர் முஸ்லீம் இல்லை. இன்னும் கேட்டால் அந்த நாட்டுடைய அந்த நம்ரூத் மன்னனுடைய நாட்டுடைய தலைமை பூசாரி, ஹெட் ஹெட் பிரிஸ்ட், ஒட்டுமொத்த சிலைகளை உற்பத்தி செய்யக்கூடிய இணை வைப்பு கொள்கையுடைய தலைவரே யாருன்னு கேட்டீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை. அப்ப அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நாட்டுடைய தலைமை பூசாரியுடைய மகனாக பிறக்கிறார்கள். அந்த குடும்பத்தில் பிறந்து எப்படி மாறுறாங்க? உலகத்துல ஏகத்துவத்தினுடைய அடையாளமாக, ஒரு முஸ்லீம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான முன்மாதிரியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாறுகிறார்கள் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் நாடினால் நம்முடைய பிறப்பு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், இறப்பு முஸ்லீமாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் துஆ கேட்கிறாங்க, யா அல்லாஹ் உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய மார்க்கத்தை இறுதி வரைக்கும் இந்த மார்க்கத்தில் ஆக்கி வைப்பாயாக. அதனால்தான் சஹாபாக்கள் துஆ செய்யும் போது நாங்க இன்னைக்கு எப்படி இருக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, இன்னைக்கு நம்ம எப்படி வேணா இருக்கலாம், மௌத்தாகும் போது நம்முடைய நிலை என்ன, நாம மார்க்கத்தில் இருக்கிறோமா மார்க்கத்தை விட்டு விரண்டோடி விட்டோமா என்பதில் தான் ஒரு மனிதனுடைய என்ன இருக்கு, வெற்றி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இந்த எல்லா கடமைகளுமே அந்த ஈமானை வலுப்படுத்துவதற்கான, ஈமானை உறுதிப்படுத்துவதற்கான பயிற்சிகள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜுக்கு போகக்குள்ள ஏர்போர்ட்ல என்ன பண்ணுவாங்க, இஹ்ராம் இஹ்ராம் அணிஞ்சிட்டு போறது பார்க்கிறோம். இந்த உலகத்துல வாழும்போது ஒரு ஒரு ஆளும் அவரவருடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு அவங்கவுங்களுடைய பொருளாதார வசதிக்கு ஏற்றவாறு என்ன பண்ணுவாங்க, உயர்ந்த ஆடைகளை உடுத்துவார்கள். ஆனா ஹஜ்ஜுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ரெண்டு துண்டு துணிகளைத்தான் அவர் உடுத்திக் கொள்ள வேண்டும். அதிலே அவருக்கு தெரிஞ்சிடும் உலகத்துல நம்ம என்ன இருந்தாலும் அந்த இடத்துல சமத்துவம் என்பதை நேரடியாக நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். எப்படி தொழுகையில நீங்க இந்த நாட்டுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும், நாட்டுடைய ஒரு சாதாரண ஒரு சலவை தொழிலாக இருந்தாலும், தொழுகன்னு வந்துட்டா எல்லாரும் சமம்தான். யார் வேண்டுமானாலும் ஒரு இமாமாக முடியும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல. இதுக்கு வந்து இந்த குடும்பத்துல பிறந்திருக்கணும், இந்த ஜாதியில பிறந்திருக்கணும், இல்ல இந்த ஒரு கோத்திரம் இருக்கணும், இந்த ஒரு குடும்ப பின்னணி இருக்கணும், இவ்வளவு பெரிய செல்வந்தரா இருக்கணும் அப்படின்னு எந்த பாரபட்சமும் இஸ்லாத்துல இல்லை. என்ன கேட்டா இந்தியாவுல நிறைய மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கே காரணம் இஸ்லாத்துடைய இந்த சமத்துவ பண்பு தான். இஸ்லாத்துல போனா, அதனாலதான் தந்தை பெரியார் கூட சொன்னார், நீ ஐந்து மணி வரைக்கும் நீ தாழ்த்தப்பட்டவனாக இருப்பாய், உன்னை யாரும் சீண்ட மாட்டாங்க. நீ அஞ்சு மணிக்கு களிமா சொல்லிட்ட அப்படின்னா அஞ்சு அஞ்சுக்கு நீ பாய் ஆயிடுவ, ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய ஒரு அங்கமாக மாறி விடுவார். அப்ப இந்த ஹஜ்ஜுடைய கிரியைகளை நீங்க மினாவுல போங்க, அரஃபாவுல போங்க, முஸ்தலிஃபால போங்க, இது எல்லாமே நமக்கு மறுமை நாளை நினைவுபடுத்தக்கூடிய விஷயங்கள். அப்ப நம்ம அந்த நாள்ல எவ்வளவு பெரிய ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வீடு இருந்தா கூட அன்னைக்கு அந்த அரஃபா வெளியில வெட்ட வெளியில நாம் தங்கி இருக்கும் போது உண்மையிலே ஒரு முஸ்லீமுக்கு அவனுடைய குழி ஞாபகத்துக்கு வரணும், அவருடைய கபரு ஞாபகத்துக்கு வரணும். குடும்பத்தை விட்டு உறவுகளை விட்டு பிரிஞ்சு வந்து இங்க அதாவது வெட்ட வெளியில நம்ம இங்க படுத்திருக்கிறோமே, உட்கார்ந்திருக்கிறோமே, நாளை நம்மளுடைய கபருடைய வாழ்க்கை இப்படித்தானே இருக்க வேண்டும் என்ற அந்த தஸ்கியாவை, உள்ள அச்சத்தை, அந்த அந்த என்ன சொல்றது, அந்த அந்த நாள் வந்து அவருக்கு நினைவுபடுத்த வேண்டும். அதே போல அரஃபாவுடைய நாள் வரக்கூடிய வியாழக்கிழமை சவுதியில அரஃபா. அப்ப அந்த அரஃபாவுடைய நாள்ல உலகத்தினுடைய அத்தனை லட்சம் முஸ்லீம்களும் ஒரே இடத்துல ஒன்று கூடி இருக்கும் போது மனிதன் சிந்தித்து பார்க்க வேண்டும். மறுமை நாள்ல, மகசூருடைய நாள்ல இவ்வாறு தானே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு கடைசி மனிதர் வரைக்கும் ஒன்று கூட்டப்படுவாங்க. அப்ப அது இதை விட பிரம்மாண்டமாக இருக்குமே. அப்போது என்னுடைய என்னுடைய அமல்கள், என்னுடைய பட்டோலை என்னுடைய வலதுகரத்தில் கொடுக்கப்பட கொடுக்கப்பட வேண்டுமே, இடதுகரத்தில் கொடுக்கப்பட்டு நான் நாசமாக போகக்கூடாதே என்ற மனிதன் என்ன பண்ணணும், அஞ்சக்கூடியவனாக இருக்க வேண்டும். இப்படியாக ஹஜ்ஜுடைய எல்லா கிரியைகளும் என்ன, அந்த இஸ்லாம் ஒரு மனிதனுடைய முஸ்லீமுடைய ஈமானை வலுப்படுத்தக்கூடிய காரியங்களாகத்தான் இருக்கின்றன. எனவே அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏன் நாம் அதிகம் நினைவு கூற வேண்டும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த குர்பானி எந்த அளவுக்கு தாத்பரியம் மிக்கது என்பதை அல்லாஹ் நாடினால் அடுத்த ஒரு உரையிலே பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு, யாரெல்லாம் இந்த உரையை கேட்டோமோ நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜை செய்யக்கூடிய ஹஜ்ஜை நம்ம நம் செய்த ஹஜ்ஜை ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக என்று வேண்டியவனாக வேண்ட தூண்டியவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் சுன்னத்துல் வாதமும் சுன்னத்து.